வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
மக்களை தொடர்ந்து ஏமாற்றி வரும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவிப்பு. இந்திய கடற்றொழிலாளர்களின் வருகை தடுக்கப்படும், கடற்றொழில் அமைச்சர் உறுதி. பொதுமக்களிடம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் முன்வைத்துள்ள கோரிக்கை. அனுரவை கடுமையாக சாடிய ரணில், பதிலடி கொடுத்த அமைச்சர். நாட்டை அனுரவிடம் ஒப்படைத்த மக்களுக்கு இன்று ஏமாற்றமே மிச்சம், சஜித் தெரிவிப்பு. இந்தியாவின் ராணுவ தாக்குதலுக்கு பாகிஸ்தான் பதிலடி கொடுக்கும், பாகிஸ்தான் அமைச்சர் உறுதி.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
தமிழ் மக்களை தொடர்ந்தும் ஏமாற்றும் செயற்பாடுகளை தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வருவதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக இல்லாமல் செய்யப்படும் என்று இன்று அதை வைத்திருப்பதற்கான காரணங்களை கண்டுபிடித்து அதையே கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்போது தேர்தல் வருகின்றபடியால் சொல்லுகிறார்கள் அதை நாங்கள் இல்லாமல் செய்ய போகிறோம் என்று. அது என்ன ஒரு ஆறு நாளைக்கு சொல்வார்கள், அதற்கு பிறகு அதை நிப்பாட்டி விடுவார்கள் என்பது திண்ணம். அதே போல் மற்ற விஷயங்களிலே பார்த்தீர்கள் என்றால் தையிட்டி விகார விஷயங்கள் கூட அந்த நேரத்தில் கூறியதற்கும் இன்று கூறுவதற்கும் இடையிலே பல வித்தியாசங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தேர்தல் வருகிறது என்றால் வீதி திறப்போம் என்றார்கள், ஆனால் வீதியை துறப்பார்கள், ரெண்டு பக்கமும் வைத்திருப்பார்கள். இப்படியாக பல ஒரு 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 கிமிக்ஸ் என்று சொல்லுகிறது நாடகங்கள் ஆடி தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற முழுமையான நிலைப்பாடுகளை எடுத்திருக்கின்றார்கள். எப்படி கடந்த காலங்களில் மற்ற சிங்கள தேசிய கட்சிகள் நடந்து கொண்டதோ அதையே இன்றும் இந்த கட்சி ஜேவிபி எடுத்துக்கொண்டிருக்கின்றது.
இந்திய கடற்றொழிலாளர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபடுவதை தடுப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் என கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் நெடுந்தீவு பகுதிக்கு நேற்று பயணம் மேற்கொண்டிருந்த அமைச்சர் கடற்றொழில் சங்கங்களின் பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடிய போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறல் மற்றும் சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கையால் தமது வாழ்வாதாரத்துக்கு ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் கடற்றொழிலாளர்கள் அமைச்சரிடம் எடுத்துரைத்தனர். இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறலை தடுப்பதற்கு நிரந்தர பாதுகாப்பு பொறிமுறையொன்று அவசியம் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
இதற்கு பதிலளித்த அமைச்சர், இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறலை தடுப்பதற்குரிய ராஜதந்திர நடவடிக்கை உட்பட அனைத்து விதமான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் எனவும் இது தொடர்பில் கடற்படையினருக்கும் உரிய ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்கும் சவால்கள் மற்றும் இறங்குதுறை பிரச்சினை சம்பந்தமாகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இவை தொடர்பிலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் இதன்போது உறுதியளித்துள்ளார். ஆளும் கட்சியின் பொய் வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்தது போதும், இனியாவது ஏனைய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து காலியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், ஆளும் கட்சியின் பொய்யான வாக்குறுதிகளால் ஏமாந்து போன பலருக்கும் தற்போது அரசியல் வெறுத்து போய்விட்டது. அவர்கள் வாக்களிக்காமல் இருக்க தீர்மானித்துள்ளார்கள். ஆனால் ஆளும் கட்சியின் வாக்குறுதிகளால் ஏமாந்தது போதும், இனியாவது ஏனைய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள் என அவர்களிடம் கேட்டுக்கொள்ள விரும்புவதாக ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன, காலி மாவட்ட ஐக்கிய தேசிய கட்சி வேட்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாக முடியாமை தொடர்பில் அவரது சமூக வலைதளத்தில் பகிர்ந்த தகவல்கள் மூலமே ஜனாதிபதி அதனை அறிந்து கொண்டார் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையானதன் பின்னர் விசேட அறிவிப்பினை வெளியிட்டிருந்தார். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் அறிவித்தல் விடுக்கப்பட்டதை அடுத்து கடந்த பதினோராம் தேதி ரணில் தனது சகல சமூக வலைதள பக்கங்களிலும் தன்னால் அன்றைய தினம் முன்னிலையாக முடியாது என்றும் பதினேழாம் தேதி முன்னிலையாவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இது ஒரு பொது தகவலாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இதனூடாகவே அந்த தகவலை அறிந்திருப்பார். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி இந்த தகவலை தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவேற்றியிருந்ததை மறந்தே கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். மாறாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் இதுகுறித்து ஜனாதிபதிக்கு அறிவிக்கவில்லை. ரணில் ஆணைக்குழுவில் முன்னிலையாவது ரகசிய தகவல் அல்ல. ரணில் விக்ரமசிங்க அவரது சமூக வலைதளங்களில் இந்த தகவலை பகிர்ந்த பின்னரே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அது தொடர்பில் கருத்து வெளியிட்டிருந்தார். அதனை விடுத்து இந்த விவகாரத்தில் அரசாங்கமோ அல்லது ஜனாதிபதியோ எந்த வகையிலும் தலையிடவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சுப நேரத்தில் நாட்டை அனுரவிடம் ஒப்படைத்த மக்களுக்கு இன்று ஏமாற்றமே மிஞ்சியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மாவனல்ல நகரில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலுக்கு பின்னர் தற்போது மூன்றாவது தேர்தலை நாம் எதிர்கொண்டுள்ளோம். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்குகளை பதிவிடுவது தொடர்பில் தீர்மானங்களை எடுப்பதற்கு முன்னர் கடந்த இரண்டு தேர்தல்களிலும் அரசாங்கம் முன்வைத்த தேர்தல் விஞ்ஞாபனங்களில் எதனை தெளிவாக நடைமுறைப்படுத்தியுள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அரசியலில் பிரகடனப்படுத்தப்படுவதும் நடைமுறைப்படுத்தப்படுவதும் என இரு அம்சங்கள் காணப்படுகின்றன.
பிரகடனப்படுத்தப்படுவதற்கும் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கும் இடையில் இடைவெளியை விட்டுவிடாமல் சொன்னதை செய்வது சிறந்த அரசாங்கம் ஒன்றின் குறிகாட்டியாகும். கடந்த இரண்டு தேர்தல்களிலும் சுபிட்சமான நாட்டையும் அழகிய வாழ்க்கையையும் நாட்டு மக்களுக்கு பெற்றுத் தருவோம் என கூறிய தரப்பினர் வாக்குறுதிகளை நம்பி சுபநேரத்தில் அனுரவிடம் நாட்டை மக்கள் ஒப்படைத்தனர். ஆனால் அரசாங்கம் வாக்குறுதி அளித்த எதனையும் இதுவரையில் நிறைவேற்றவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அடுத்த இருபத்தி நான்கு முதல் முப்பத்தாறு மணி நேரத்தில் இந்தியா தாக்குதல் நடத்த தயாராகி வருவதாக நம்பகமான உளவுத்துறை தகவல் கிடைத்துள்ளதாக பாகிஸ்தான் அமைச்சர் அத்தாவுல்லா தார் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியாவின் எந்தவொரு ராணுவ தாக்குதலுக்கும் பாகிஸ்தான் நிச்சயமாக பதிலடி கொடுக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானும் பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட நாடு எனவும் இந்தியாவின் குற்றச்சாட்டுகளை தான் மறுப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பஹல்கம் தாக்குதல் குறித்து நடுநிலையான நிபுணர் ஆணைக்குழு மூலம் நம்பகமான மற்றும் வெளிப்படையான விசாரணைகளுக்கு பாகிஸ்தான் ஒத்துழைப்பதாக கூறிய போதிலும் இந்தியா மோதல் பாதையை தெரிவு செய்வதாக அவர் கூறியுள்ளார்.